Hi friends, welcome back to Hami's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு முள்ளங்கி கார சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து முதல்ல ஒரு வாணல் வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு 4லேருந்து 5 பெரிய வெங்காயம் வந்து ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, ஒரு 1/4 கிலோ அளவில். என்கிட்ட இல்லை, அதனால் இன்றைக்கி பெரிய வெங்காயத்தில் செய்கிறேன். இது கூட கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்து இது ரெண்டுமே நல்லா இப்படி ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இது காரத்துக்கு தேவையான அளவுக்கு ஒரு 10 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை எல்லாமே இப்படி நல்லா வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதே வாணலில் ஒரு பெரிய தக்காளி நான் வந்து சேர்த்துருக்கேன். இதையுமே நல்லா இந்த மாதிரி வதக்கி ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துருக்கேங்க. இது வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ புதினா இல்லைன்னா மல்லித்தழை கூட சேர்த்துக்கோங்க. இதையுமே நல்லா இந்த மாதிரி வதக்கி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 2 முள்ளங்கி வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதையுமே சேர்த்துக்கோங்க. மேல் தோல் சீவிட்டு ஸ்லைஸ் பண்ணி எடுத்துருக்கேன். அதையுமே இந்த மாதிரி நல்லா இது பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு அந்த வெங்காயம், மிளகாய் அதெல்லாம் சேர்த்தோம் இல்லைங்களா, அது கூட கொஞ்சோண்டு புளி, கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து வந்து நம்ம பல்ஸில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அது அந்த டைமில் வந்து முள்ளங்கி வதங்கிட்டுருக்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பல்ஸில் விட்டாச்சு. இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக விட்டுக்கோங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கருவேப்பிலையும் புதினாவும் சேர்த்து வச்சுருந்தீங்களா, அதையுமே பல்ஸில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து முள்ளங்கி வதங்கிடுச்சு. இதுவுமே ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டுடலாங்க. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதை ஆறுனதும் இது வந்து பல்ஸில் கொர கொரப்பாக விட்டு எடுத்துகிட்டு வந்தோம்ல, அதோடவே முள்ளங்கியை சேர்த்து அதையுமே பல்ஸில் விட்டு எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். சட்னிக்கு கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்துட்டு கடுகு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகா, அப்புறம் கருவேப்பிலை போட்டு நம்ம வந்து தாளித்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து சட்னி வந்து நம்ம பல்ஸில் விட்டு இந்த அளவுக்கு இந்த ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. முள்ளங்கியுமே பல்ஸில் விட்டுருங்க, ரொம்ப நைஸாக ஆட்ட வேண்டாம். இது கூட ஒரு ஆம்லேட் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சட்னி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you, thanks for வாட்சிங்.